அண்மை செய்தியை பார்க்கிறோம். திருவள்ளூர் காட்டுப்பள்ளியில்
வடமாநில தொழிலாளர்கள் கற்களை வீசி தாக்குதல் நடத்திய சம்பவத்தில் 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் விநாயகமூர்த்தி வழங்க கேட்கலாம். விநாயகமூர்த்தி, காட்டுப்பள்ளி கலவரம் வழக்கில் 50 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. என்னென்ன வழக்குகள் பிரிவுகளில் அவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளியில் உள்ள குடியிருப்பில் தங்கியிருந்த வடமாநில தொழிலாளி அமரேஷ் பிரசாத் நேற்று இரவு தவறி விழுந்து உயிரிழந்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தொழிலாளர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு உயிரிழந்த தொழிலாளிக்கு இழப்பீடு வழங்க வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது சமரச பேச்சுவார்த்தை நடத்த சென்ற காவலர்கள் மீது கற்களை வீசி வடமாநில தொழிலாளர்கள் அட்டூழியத்தில் ஈடுபட்டனர். இதனால் வடமாநில தொழிலாளர்களை கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறையினர் அவர்கள் மீதும் கற்களை வீசி பதில் தாக்குதல் நடத்தினர். தொடர்ந்து தடியடி நடத்தியும் கண்ணீர் புகை குண்டு வீசியும் காவல்துறையினர் வடமாநில தொழிலாளர்களை குடியிருப்புக்குள் விரட்டி அடித்தனர். இருந்தாலும் அந்த சம்பவ இடத்தில் ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் நிலைமை குறித்து ஆய்வு செய்தார். அப்பொழுது தொடர்ந்து காவல்துறை முன்னிலையில் தொழிற்சாலை மேலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் உயிரிழந்த தொழிலாளியின் உறவினர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் உயிரிழந்த தொழிலாளியின் குடும்பத்திற்கு ரூபாய் 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கிவிட வேண்டும் எனவும் தொழிலாளியின் அப்போதுதான் சடலத்தை வாங்குவோம் என்றும் அவர்கள் கூறியிருந்தனர்.
இந்த நிலையில் பேச்சுவார்த்தை பண்ண சென்ற அந்த காவலர்களை தாக்கிய வழக்கிலும் மற்றும் காவலர்களை வேலை செய்ய விடாமல் தடுத்த இந்த வழக்கில் மொத்தம் 6 பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனால் 50க்கும் மேற்பட்ட வடமாநிலவர்களை தற்போது கைது செய்து விசாரித்து வருகின்றனர். பொது சொத்துக்களை சேதப்படுத்துதல், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், அரசு அதிகாரி உத்தரவை மீறுதல் என 6 பிரிவுகளில் காட்டூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த சம்பவத்தில் தற்பொழுது 50க்கும் மேற்பட்டோரை கைது செய்து சிறையில் அடைக்க காவல்துறை நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விநாயகமூர்த்தி.
ஆளுநரின் விருப்புரிமை மானியம் குறித்து தமிழக அரசின் கணக்காயர் தான் முடிவெடுக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக ஆளுநர் அலுவலகத்தில் ஊடகம் மற்றும் தகவல் தொடர்பு ஆலோசகராக 2022ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்ட
திருஞான சம்பந்தம் என்பவருக்கு ஆளுநரின் விருப்புரிமை மானியத்தில் இருந்து 10 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.